கடைகள்லையும் வந்து நிறைய உணவுப் பொருட்கள்ன்றது முடிஞ்சிருக்கு.
கொண்டதெல்லாம் போட்டு
உடனெல்லாம்
உங்களை மாதிரி நண்பர்களோட ப்ரொமோஷன் தான் காரணம்.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் விடிய வரைக்குள்ள சும்மா கூட இதுகளில் ஒரு ஆட்களுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து செம க்ரௌட் இந்த இடங்கள்ல. என்ன மாதிரி போகுது? எதிர்பார்க்காத அளவு
ஆமாம், நாங்கள் இந்த முறை எதிர்பார்க்காத அளவு பெருமளவான மக்கள் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களோட உங்களை மாதிரி நண்பர்களோட ப்ரொமோஷன் தான் காரணம். அதோட கனகாலத்துக்கு பிறகு இப்படி ஒரு களியாட்டு நிகழ்வு நடக்கிறது இன்னும் ஒரு காரணமாக இருக்குது. இப்படியான நிகழ்ச்சிகளை கவர்மெண்ட் வந்து கூடுதலாக என்ன செய்கிற சந்தர்ப்பத்தில் உள்ளூர் உற்பத்திகளும் பெருமளவு வளர்க்கக்கூடிய இருக்கும். அதே நேரம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தக்கூடியன்றதை கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து அவங்களுக்கும் அவங்க தான் ஏற்பாடு செய்து தந்தாங்க. அந்த அமைவா சுற்றுலாத்துறை அமைச்சுக்கும் அதே நேரம் எங்களோட பிரதேச சபைக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வளோ ஆட்கள் வரவின வந்து எதிர்பார்த்தீங்களோ?
எதிர்பார்க்கல, உண்மையாக எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல என்ன? நாங்களும் விடிய வரைக்கும் எதிர்பார்க்க முடிஞ்சுதா?
எங்களை ப்ராடக்ட் எல்லாமே முடிஞ்சுது. நான் இன்னும் டைம் இருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவு நாங்கள் வியாபாரம் செய்திருக்கிறோம்.
நல்ல
கொண்டதெல்லாம் போட்டு
கொண்டதெல்லாம் போட்டுது. இவ்வளோ ஆட்கள் வரவின ஒன்றும் எதிர்பார்க்கல என்ன? உங்களுக்கு என்ன மாதிரி சொன்னவ? எவ்வளோ ஆட்கள் வரவின மாதிரி சொன்னவ?
அதை பற்றி ஒன்றும் சொல்ல சொல்லாதபடியா.
அதை பற்றி ஒன்றும் சொல்ல இல்லை. நிறைய ஆட்கள். நாங்கள் கூட விடிய வரைக்கும் இவ்வளோ மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடினோம்னு நினைக்கவே இல்லை. அவ்வளோ ஆட்கள். அக்கா, என்ன மாதிரி இவ்வளோ ஆட்கள் வரையணும்னு இன்றைக்கு எதிர்பார்த்தீங்களோ? இல்லையே என்ன? நாங்கள் விடிய வந்துட்டு போனாங்க. விடிய வந்து வீடியோ எடுத்தோம். முடிஞ்சுதா எல்லாம் வித்து முடிஞ்சுதா? நிறைய ஆட்கள். நான் எதிர்பார்த்ததை விட நிறைய ஆட்கள். வியாபாரங்கள் முடிஞ்சுதோ?
நடந்து இருக்கு.
நல்லா போகுதுண்ணே.
சிறப்பாக நடந்திருக்கு, சிறப்பாக நடந்திருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா போகுதுண்ணே.
எதிர்பார்த்த விட நல்லா நடந்திருக்கு.
ஒலித்த அந்த பாடலோடு
மக்களும் கணக்க வந்திருக்கணும்.
மக்கள் நல்ல செல்வாக்கா இருந்து விடிய கொஞ்சம் மந்தமாக இருந்து இப்போ பின்னேரம் பரவாயில்லை.
இணைந்திருந்த நமது இசைக்குழுடைய பாடகர் கவாஸ்கர் அவர்கள் தங்களுடைய
அதானே. எத்தனை மணிக்கு முடியுது?
பின்னேரம் நல்ல
கலைஞர் சார்ந்து வந்து தெரிவித்து
எத்தனை மணிக்கு முடியுது?
நல்ல ஜனமாக இருக்கு.
இது நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு முடியுது?
அருமையான ஒரு மாலைப்பொழுது, மகிழ்ச்சியான
8 மணிக்கு முடியும்.
இன்றைக்கு 8 மணிக்கு முடியுது.
இந்த வேளை வலிகாமம் வடக்கு எமது தேசத்தினுடைய உள்ளூர் உற்பத்திகளை
எல்லாம் உங்களுடைய பொருட்களும் முடிஞ்சுதோ?
கொஞ்சம் இருக்கு கொண்டத்துல மூணுல ரெண்டு முடிஞ்சது.
சந்தைப்படுத்துகின்ற, விளம்பரப்படுத்துகின்ற ஒரு அருமையான நிகழ்வு.
கொஞ்சம் அளவு முடிஞ்சுது. ஆனால் எவ்வளோ மக்கள் வரையும் நம்ம எதிர்பார்க்கல என்ன?
எமது தேசத்தினுடைய மூலப்பொருட்களை பயன்படுத்தி
ஓ, என்ன நிறைய அந்த என்ன
நீங்கள் கொண்டு வந்த பொருட்கள்
செய்யக்கூடிய
எதிர்பார்க்காம நாங்க கொண்டு
காணுமோ இல்லாட்டி
உற்பத்திகளை சந்தைப்படுத்துகின்ற,
வந்தது அளவு காணாது.
கொண்டு வந்த அளவு காணாது. திருப்பி எடுத்துறீங்களோ?
காணாது.
விளம்பரப்படுத்துகின்ற ஒரு அருமையான இந்த நிகழ்வோடு
இல்ல, நாங்க தூரம் பண்ண வழியா போகல.
தூரம் பண்ணபடியாக போகவே இல்லை.
அலையோடு உறவாடு என்கின்ற அந்த சிறப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கின்ற உள்ளங்களே, இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களுக்கு மீண்டும் எமது இந்த வேளையிலே சிறப்பான நன்றிகளோடு மகிழ்ச்சியான இந்த வேளை இசையால் உங்களை வசமாக்கிக் கொண்டிருக்கின்ற எமது இசைக்குழுடைய பாடகர் அன்புக்குரிய கஜிந்தன் அவர்கள், அவரோடு இணைந்து குரல் கொடுக்க சகோதரி கஜேந்தினி அவர்கள் அந்த பாடலோடு.
நல்ல மக்கள் என்ன எதிர்பார்த்த அளவை விட சரியான மக்கள் என்ன. இங்கே மட்டும் இல்லை, அங்கால பீச்லேயும் வந்து சரியான ஆட்கள். அங்கால வந்து சின்ன பிள்ளைகளுக்கு உள்ளாடுற இடங்களும் இருக்குது.
வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பேரும் அலையோடு உறவாடு அப்படின்னு தான் வச்சிருந்தவங்க. ஸோ அதுக்குள்ள ப்ரோக்ராமுக்குள்ளே வந்து எவ்வளோ பேரும் அடக்கையில் உண்மையாக. அதுதான் எங்களை பீச் சைடில் வந்து நிறைய பேர் நிற்கிறோம். ஆனால் உண்மையாக நாங்கள் விடிய வந்து ஒரு காணொலி கொண்டு எடுத்து போட்டிருப்போம். அந்த காலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மக்கள் இங்கே வருவினோம்னு சொல்லி அவங்களே நினைக்கல. அதால் வந்து நிறைய கொண்டு வந்த கடைகள்லையும் வந்து நிறைய உணவுப் பொருட்கள்ன்றது முடிஞ்சிருக்கு. திருப்பி வந்து எல்லாரும் நிகழ்ச்சி முடிய முதல்ல திருப்பி கடையில் விட்டுட்டு போய் கொண்டிருக்கிறாங்க வெளியில். ஸோ இன்றைக்கு தான் நீங்கள் நான் நினைக்கிறேன் இவ்வளோ மக்கள் வந்து ஒன்று கூடின ஒரு தினமாக இருக்குமே. இது கடற்கரையில் ஃபுல்லாக மக்கள். அதை விட இங்கால வந்து இந்த சின்ன பிள்ளைகள் விளாட்றதுக்கான அந்த சர்க்கஸ் அதுகள் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து நிறைய மக்கள் நிற்கிறாங்க. வழமையாக யாழ்ப்பாணத்தில் இசை நிகழ்ச்சி நடந்தால் கூட இவ்வளோத்துக்கு வந்து மக்கள் வார இல்லை அந்த பகுதிகளில். போன முறை யாழ்ப்பாணத்தில் வந்து உணவு திருவிழா நடந்தது. அங்கே கூட இவ்வளோ சனம் இல்லை. என்னென்னு அங்கே பார்த்தா அதுக்குள்ளே வந்து கீழே இடமே தெரியாது, அந்த அளவுக்கு க்ரௌட். இதுக்குள்ளேயும் வந்து அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இதை விட வந்து வெளியால் போனால் வெளியில் வந்து வாகனம் போக முடியாது அளவு க்ரௌட் வெளியில். இதிலெல்லாம் வாகனம் முடிய நான் வரும்போது 1 2 பைக் தான் நின்றது. இப்போ எங்கே பார்த்தாலும் மக்கள் அங்காலையெல்லாம் பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்களா. அங்காலே கடற்கரையில் சின்ன பிள்ளைகள் வந்து பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கணும். இந்த நிகழ்வுகளை வந்து இன்றைக்கு ஏற்பாடு செய்தவங்களே இதை வந்து நினைச்சிருக்க மாட்டாங்களே இவ்வளோ ஆட்கள் இந்த இடங்களில் வருவினமாண்டு. அவ்வளோ ஆட்கள். அதை நாங்கள் விடிய வந்து பார்த்தவங்களுக்கு வந்து இதுக்குள்ள புதுசாக வரைக்குள்ள அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, இப்போ நேரம் நல்லா கொஞ்சம் இதாகி கொண்டு இருக்குது. ஆனால் மக்கள் நிறைய பேர் உள்ள வந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால் 8 மணியோட இந்த நிகழ்வுகள் வந்து முழுமையாக முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் அதுக்கு பிறகு வராங்க வந்து கடைகளில் கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற கடைகளில் கூட உணவுகள் எதுவுமே இல்லை, எல்லாமே முடிவடைஞ்சிருக்குது. அவ்வளவு சனம். ஸோ எப்படியோ வந்து வெளியில் போயிட்டு நான் வெளியில் காட்டுறேன் க்ரௌட் வந்து எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்கே வந்து விடிய அன்னைக்கு என்னென்ன கடை போட்டவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னால் நான் இதுக்கு முதல் வந்து ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எவ்வளோ கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
இடம் எல்லாமே சரியான டிராஃபிக். இது பீச்சுக்கு வந்து வழியில், அதாவது அந்த போகிற வாசலுக்கு வந்து வழியில் நிற்கிறோம். முன்னாடியெல்லாம் பாருங்க அவ்வளோ வாகனங்கள் விட்டுருக்காங்க. இந்த ஒழுங்கைக்குள்ளே நிறைய தூரத்துக்கு வாகனங்கள்லாம் நிற்குது. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மற்றது ஆர்மி எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எங்கால வந்து சரியான தூரத்தில் இருந்தால் மக்கள் பைக்கெல்லாம் போயிட்டு நடந்து வராங்க. என்னென்னு சொன்னால் இந்த கரைகள் எல்லாம் பைக் விடையிலாது, விட்டுட்டு வந்து போயிடலாம். அதனால் வந்து அங்கே தூர தூரங்களில் விட்டுட்டு தான் உள்ளே வந்து கொண்டு இருக்கணும். இந்த இடத்துல வந்து இவ்வளோ க்ரௌட் வரும் மட்டும் யாருமே எதிர்பார்க்கல. போலீஸ் விடிய வரும்போது கூட போலீஸில் ஒரு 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 ரெண்டு பேர் தான் நின்றாங்க. இப்போ தான் டிராஃபிக்னு சொல்லி அவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. இங்கே இருந்து அந்த நேவி, அதாவது ஆர்மி விட்ட பகுதி ஒரு புதுசாக வந்த ரோடு, புதுசாக இல்லை, கனகாலமாக விடாமல் போட்டு வச்சிருந்த ஒரு ரோட்டு ஒன்று விட்டவங்க. அந்த வீதி போகும் மட்டும் எக்கச்சக்கமான வாகனங்கள். இதே நிலைமை தான், இதே க்ரௌடோடு தான் போகுது வாகனம். ஸோ நாங்களும் வந்து வரைக்கில் வாகனம் உள்ளுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் ரொம்ப தூரத்தில் விட்டுட்டு தான் உள்ளே வந்தோம். அவ்வளோ க்ரௌட் வந்து. இப்போ தான் இந்த நிகழ்ச்சிகள் வந்து முடிவடைறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் நேரங்கள் தான் இருக்குது. ஆனால் செம்ம க்ரௌட் வந்து உள்ளே வந்து இருக்கிறோம். அந்த டைம்ன்றது வந்து உண்மையாக அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதால் தான் அவ்வளோ மக்கள் வந்து இரவுலேயும் வந்து வந்துருக்கோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த KKS பீச்சுக்கு வந்து பீச்சுக்கு இங்கால ரோட்டில் இருக்கக்கூடிய பலாலி ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பிஓசி பேங்க் பெட்ரோல் செட் அதெல்லாம் தாண்டி வந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்து வாகனம் நிற்கிது. இங்கே விட்டுட்டு நடந்து போயிருக்கிறாங்க வாகனங்கள். இந்த ரோட்டு நீளத்துக்கு அப்படியே வாகனங்கள்லாம் நிற்கிது. அவ்வளோத்துக்கு க்ரௌட் மக்கள். இவங்க வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அவ்வளோ செய்தின்றது இன்றைக்கி விடியல இருந்து பரப்பப்பட்டிருக்குது இந்த இடத்த பற்றி. அதனால தான் அவ்வளவு ஆட்கள் உள்ளுக்கு.